மாமா ரொம்ப கோபமாக இருக்கிறதுனால இன்றைக்கி கோவக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பேண்டில் வச்சுக்கலாம். பேண்டில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்துனதும் கடுகு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிற பூண்டு நல்லா வாசனைக்கு, வெங்காயம் வெங்காயம் நல்லா வணங்கின உடனே அக்காவை சேர்த்திக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் வணக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள். காய் வணங்கிறதுக்குள்ளே வேர்க்கடலையை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வரமிளகாய் நாலு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். தூள் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை தூள் அதையும் இதிலேயே சேர்த்திக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. கோவக்காய் பொரியல் ரைஸுக்கு. மாமா உன்னுடைய கோவமாக இருக்கிறதுக்கு கோவக்காய் பொரியல் சாப்பிட்டு டேஸ்ட்டு.
பாவமாக பார்த்தா பாவக்காய் பொரியல் வரும், கோவமாக இருந்தால் கோவக்காய் பொரியல் வரும்.
ம் சரி, இது சாப்பிட்டு எப்படி இது சொல்லுங்கள்.
பொரியல் நல்லா இருக்குது.
Thanks மாமா, பாய்.